காடனும் எதிரே சென்று காடனும் எதிரே சென்று தொழுது தீக்கடைந்து வைத்தேன் தீக்கடைந்து வைத்தேன் கோடுடை ஏனம் உங்கள் குறிப்படி உறுப்பையெல்லாம் மாடுற நோக்கிக் கொள்ளும் மறித்து நாம் போகைக்கு இன்று நீட நீர் தாழ்த்தது என்னே என்றலும் நின்ற நாணன். இப்போ ரெண்டு பேரும் வந்தாங்க. தலைவராகிய திண்ணனாரை பார்த்து அந்த காடன் முதல்ல வணக்கம் சொன்னான். காடனும் எதிரே சென்று தொழுது வணங்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன சொல்ல பாருங்க, தீ கடைந்து வைத்தேன். நல்லா நெருப்பை மூட்டி அப்படியே நெருப்பு அப்படியே கங்கு இருக்கிறது, அப்படியே அப்படியே எரிந்து கொண்டு இருக்குது, அப்படியே லேசாக எரிஞ்சிட்ருக்கு. ஏன் அப்போ அதுக்கு முன்னே அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அசைவ உணவு சாப்பிட்றதுக்கு தெரியும், இல்லை ரோட்டில் போகிறவங்க பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த பன்றியை பக்குவப்படுத்துதல் என்பது முதல்ல அந்த பன்றியை நெருப்பில் போட்டு சுட்டுடுவாங்க. அந்த சுட்டாத்தான் அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய முடிகளெல்லாம் ஒருவாறு அப்புறப்படுத்தப்படும். அதன் பிறகு தான் அதை எடுத்து கூறு பண்ணி அப்புறம் அதுக்குள்ளே எந்தெந்த பகுதி வேணுமோ அதையெல்லாம் நெருப்பில் சுடணும். அப்போ இந்த காடன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னா, நெருப்பு மூட்டிட்டான். அந்த பன்றியை நெருப்பில் நன்கு காய்ச்சியிருப்பான். எப்படி காய்ச்சியிருப்பான்? ரெண்டு கோல் நட்டு ஒரு கோலில் அந்த பன்றியை நாலு காலையும் கட்டி தொங்க விட்டு நெருப்பை கீழேருந்து மூட்டி அப்படியே அந்த பன்றியை ஒருவாறு நெருப்பு, ஏன் ரொம்ப நெருப்பு அதிகமாக போச்சுன்னா தீஞ்சு போயிடும், நெருப்பு குறைவாக போச்சுன்னா வேகாமல் போயிடும். அப்போ எவ்வளவு அளவு வேணுமோ அந்த அளவில் பக்குவமாக, ஏன் அது அவன் வல்லுனவன், அதனால் அவன் ரொம்ப பக்குவமாக அதெல்லாம் சுட்டு, அப்புறம் அது மட்டும் இல்லை, அவர் தலைவர் இறங்கி வர்றக்குள்ளே அதை அப்படி கிழிச்சு, ஏன் அதில் சில பகுதி அப்புறப்படுத்த பகுதி இருக்கும், அதெல்லாம் அப்புறப்படுத்தி வச்சு எல்லா உறுப்புகளையும் அப்படியே வச்சிருக்கிறான், இன்னும் ஒன்றும் பண்ணலை. ஏன் தலைவர் வரட்டும். ஒருவேளை அது அந்த சொல்ல கவனிச்சிங்கன்னா தெரியும். அது என்ன சொல்ல பாருங்க, தீ கடைந்து வைத்தேன் கோடுடை ஏனம் உங்கள் குறிப்படி, அதாவது உங்கள் குறிப்பின்படி உறுப்பையெல்லாம், ஒவ்வொரு உறுப்பெல்லாம், இது இதயம், இது ஈரல், இது குடல் அப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து அதை தான் அப்போ அப்படியே தனித்தனியாக எங்கே தேக்கு மர இலையை கொண்டாந்து வச்சு பக்கத்தில் இருக்குது, ஏன்னா சோலை தானே, அந்த இலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அங்கங்கே பிரித்து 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 தனியாக எடுத்து வச்சு ஒரு உறுப்பு கூட எங்கேயும் போகலை, பத்திரமா பாதுகாத்துட்டு அங்கேயே நிற்கிறான். ஏன் ஒரு வேளை இவன் எங்கேயாவது வெளியே போனான்னா ஏதாவது விலங்கு வந்து க எடுத்துகிட்டு போச்சுன்னா தலைவருக்கு யார் பதில் சொல்கிறது?
அதனால அவன் பாட்டுக்கு அறுத்து வச்சுக்கிட்டு எங்கடா இன்னும் காணா, ரெண்டு பேரும் போனாங்களே போனாங்களேன்னு காத்துட்டு இருக்கிறான். அவன் சொல்கிறான், எனவே கோடுடை ஏனம் உங்கள் குறிப்படி உறுப்பை எல்லாம் மாடுற நோக்கி கொள்ளும். தலைவரே நல்லா பார்த்துக்குங்க, எல்லாம் சரியா இருக்கா? அவன் கேட்குறான் பாருங்க, மாடுற நோக்கி கொள்ளும், நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, எல்லாம் இருக்குதா, இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு பார்த்துக்குங்கன்னு சொல்கிறான். அவர் ஒன்றும் பேசலிங்க, மறந்துடக்கூடாது. நீங்கள் ஒரு கருத்தை மறந்துடவே மறந்துடாதீங்க. அவர் எதுவுமே பேசல. அவர் பேசுனதெல்லாம் குடுமித்தேவிட்டு தான் பேசினார். நீ தனித்திருக்கிறீர் பசித்திருக்கிறீர் என்று பேசியதெல்லாம் இறைவனிடத்துல, பக்கத்தில் நின்று அவன் பேசலை. இப்போ இவங்க இவன் வந்து இவன் தான் பேசிகிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி எல்லாம் அறிந்து வச்சிருக்கிறேன் பார்த்துக்குங்கன்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே அப்போ கேட்குறான் அவன் திருப்பி, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இவ்வளோ தாமதமாக வந்தால் நாம் சாப்பிட்டுட்டு எப்போ ஊருக்கு போகிறது அப்படின்னு கேட்குறான். பாருங்க, மறித்து அப்படின்னா மீண்டுன்னு அர்த்தம். இந்த சொல் நம்ம கொங்கு நாட்டு வழக்கத்தில் இருக்குங்க. மறுக்கா மறுக்கா அவன் பேசுனான், மறுக்கா மறுக்கா சொல்லிட்டு இருக்கா பாருங்க. நான் பாட்டு சொல்கிறேன், மறுக்கா மறுக்கா பேசிட்டு இருக்கிறான் அப்படிம்பாங்க. மறித்து, இப்போ நீர் தண்ணி போகுதுங்க, அதை மடை போட்டு தடுத்தா மறித்துன்னு. அது மாதிரி ஒரு சொல்ல திரும்ப அது மாதிரி அது மாதிரி நாம் வந்துட்டோம், திரும்பி போகணும் இல்லையா? மறித்து நாம் போகைக்கு, திரும்பி போவதற்கு, மறித்து நாம் போகைக்கு நீட, ரொம்ப நேரம் கழித்து நீட நீர் தாழ்த்தது என்னோ? ஏன் ரெண்டு பேரும் இவ்வளவு தாமதமாக வந்தீங்க தலைவரே அப்படின்னு கேட்டான். தலைவர் பதிலாம் சொல்லலை, பக்கத்தில் இருக்கிற நானும் சொன்னான். ஏன் அவன் தான் பின்னாடி ஓடி வந்தவன், மூச்சு வாங்கிட்டு வந்து நிற்கிறான். வந்து நின்றுட்டு சொல்கிறான், நின்ற என்றாலும் நின்ற நாணன். நாணன் தான் பதில் சொல்லலாம். இப்போ திண்ணனார் பதில் சொல்லிங்க, நாணன் சொல்லுறான். என்ன சொல்றாருன்னு பாருங்க.